நாலாவது நாள் வாராகி. ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டுகிற போது என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உங்க மனசுல இருக்கு, அதை பற்றி 4 பேர்கிட்ட பேசுறீங்க. முதல்ல என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? உடனே 7 பேர் வந்து அதெல்லாம் நடக்கவே நடக்காதுமா. இதுதான் எல்லாரோட அத்தனை பெரிய மாமன்னனுக்குமே அதுதான் அனுபவம். ராஜராஜ சோழன் எல்லாரும் சொன்னாங்க, இவ்வளவு பெரிய கோயில்களை அமைப்பது என்பது நம்ம மரபுல கிடையாது, நடக்காதுன்னு. ஆனால் அதற்கெல்லாம் பயப்பட்டு தயங்குகிறவர்கள் வெற்றியாளர்களாக ஆகவே முடியாது. பாருங்க, ராஜராஜ சோழன் இடம் தேடுகிறான், இடமே கிடைக்கல. ஒரு நாள் அவனோட தேரிலே போகிற போது ஒரு வராகம், ஒரு பன்றியினுடைய உருவத்திலே வந்து தேரை மறைக்கிறது. அப்போ அமைச்சர்கள் மற்றவங்கெல்லாம் வந்து அந்த இதை குத்த போகிறாங்க. இவன் சொன்ன, இல்லை மறைக்காத, நீ அதை குத்தாத, அதில் ஏதோ ஒரு செய்தி இருக்கு பாரு. அதன் பின்னாலேயே தேர் போகிறது. அந்த வராகம் ஒரு இடத்துக்கு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பூமியை தோண்டிவிட்டு காணாமலே போய்விடுகிறது. அந்த இடத்தில் தான் பிரகதீஸ்வரர் கோவில் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. வராக உருவத்திலே வந்த அவர் தோண்டிய இடத்திலே தான் இன்றைக்கு பெரிய ஆவுடையார் நின்று கொண்டிருக்கின்றார். அதான் வராகியினுடைய சொரூபம் என்பது வெற்றிகளை நமக்கு கொடுப்பது மாத்திரமல்ல, நம் பக்கத்திலேயே நின்று குழி பறிப்பவர்களினுடைய கொட்டத்தை அடக்குவதற்கும் வராகி தேவி ஒருத்தி தான் நமக்கு வழிகாட்டக்கூடியவள்.